ஏறணுன்னா ஒரே ஒரு வார்த்தை பண்ணிட்டார், ஏன் இந்த வண்டி நான் எடுக்கிறேன்னு தெரியுமான்னு கேட்டார். நான் அண்ணா வந்து எல்லாத்தையும் அண்ணான்னு தான் கூடுவேன், கலைஞர் எல்லாத்தையுமே. அப்புறம் அண்ணா தெரியாதுங்கன்னு, ஒரு முக்கியமான வேலைக்கு தான் இந்த வண்டி எடுக்கிறேன், அதேமாரி உன்னையும் கூப்பிட்ருக்கிறேன், நான் இந்த வண்டியில் ஏறுனா நான் தான் உனக்கு முதலாளி. அதே மாதிரி நான் போயிட்டுருப்பேன், எம்ஜிஆருங்கிறது ஒன் மேன் பார்ட்டி, என்னை கொல்றதுக்கு தான் ஆள் நிறையா இருக்காங்க, நீ பாட்டுக்கு யாராவது பாசமாக வண்டி நிறுத்துறாங்க நிறுத்திட்டீங்கன்னா என்னை கொன்றுவாங்க, அதனால் அடிச்சுட்டு போயிட்டே இரு, வண்டி அடிபட்டுருச்சு ஐயோ முதலாளி நம்ம பதில் சொல்லணும்னு நீ நினைக்கக்கூடாது.
கட்சிக்குள்ள இருந்தாரா, திமுக குள்ள இருந்தாரா, பிரிஞ்சுட்டாரா?
யாருங்க அண்ணா தனியாக பிரிஞ்சு வந்துட்டாருங்க. அப்போ தான் இந்த வண்டி, அப்போ முதல் எலெக்ஷன்லாம் அவர் வண்டியே தாங்க எல்லாமே. ஏதோ ஒரு சென்டிமெண்ட். ரெண்டாவது இந்த இந்திரா காந்தி அம்மா டிசால்வ் பண்ண போகிற சென்டிமெண்ட்னால தான் MD 363 வண்டி டிரைவர் கிருஷ்ணன் கேட்டு எடுத்திருக்காருங்க.
அவர் சொன்னது மாதிரி யாராச்சும் இது மாதிரி வண்டி வரதுக்கு முன்னாடி கை போட்டிருக்காங்க, நீங்க ஃபாஸ்டா போன அந்த அனுபவம்?
மாட்டு வண்டி குறுக்க நிறுத்திருக்காங்க, சைக்கிள் நிறுத்திருக்காங்க, அடிச்சுட்டு அந்த வண்டி வந்து பம்பரே பயங்கரமான பம்பருங்க, டாட்ஜ் கார். ஆமாங்க, பிளைமவுத் வந்துங்க அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். உடா பாட்டில் வீசி இருக்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி தான் நீ வண்டி கேட்டு ஓட்டணும், உன் இஷ்டத்துக்கு ஓட்டக்கூடாது.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா, மெதுவா தள்ளையா, பதமா செல்லையா.